அனைவருக்கும் வணக்கங்க. அதாவதுங்க, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா மேல்காரணி கிராமத்தில் இருக்கிறோம். அதாவது மேல்மலையனூர் வட்டாரத்தில் மேல்காரணி கிராமத்தில் வந்து இருக்கிறோம். எங்கள் ஐயா ராமச்சந்திரன் அவர்கள் வந்து தேக்கு தோப்பு வந்து வச்சுருக்காரு. இதில் வந்து மிளகு வந்து சாகுபடி செய்யலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு. மிளகு சாகுபடி செய்யணும்னா இப்போ வந்து காலநிலை மாற்றத்தால் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான பிளைன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சமவெளியிலே மிளகு வந்து நல்லா வருதுங்க. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து ஒரு சோதனை அடிப்படையில் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். அதுக்காக இப்போ பார்த்திங்கன்னா இந்த மண்ணினுடைய பிஹெச் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8.5 8.6 அந்த ரேஞ்சில் வந்து இருக்கும். அதனால் அதை பிஹெச்சை வந்து குறைக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து நல்லா மக்கி போன தொழு எரு, மண்புழு உரம், நல்லா மக்கி போன காயற்பித்து கம்போஸ்ட், தென்னை நார் கழிவு, இது எல்லாத்தையுமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு செம்மண் கலவையோடு கலந்து.